இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
எந்த மொழியிலும் சில சொற்களுக்கு அதன் பொருள் அதுவாக இருப்பதில்லை. இதை புரிகிற மாதிரி சொல்வதாக இருந்தால், ஒரு பெண் தன் காதலனிடமோ அல்லது கணவனிடமோ இதெல்லாம் எனக்கு பிடிக்காது என்று சொன்னால் அது அவளுக்கு பிடித்திருக்கிறது என்று பொருள். அதைப் போலவே உங்களை எனக்கு பிடிக்கவில்லை என்று நாணி கோணி ஒருத்தி சொன்னால் அவளுக்கு பிடித்திருக்கிறது என்று பொருள். இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமில்லை என்கிறவனுக்கு அதுதான் பெரிய விஷயமாக அலைக்கழித்து கொண்டிருக்கும். பணம் பெரிதில்லை, நட்புதான் முக்கியம் என்பவனிடம் அவசரப்பட்டு பணம் கேட்டுவிடக்கூடாது. நேற்றே கேட்டிருக்க கூடாதா, இன்று காலையில்தான் கந்தசாமியை கேட்டான் கொடுத்து விட்டேன் என்பது போல ஒரு பதில் வரும். இப்போதெல்லாம் நேரடியாக யாரும் பேசுவதில்லை என்பதுதான் நாட்டில் மொழியை குழப்புகிற முக்கால்வாசி பேர்களின் முழுநேர மேதாவித்தனமாக இருக்கிறது. இதை இப்போது வந்து சொல்கிறாயே என்கிறவனிடம் எப்போது போய் சொன்னாலும் எந்த பயனும் இருக்காது. ஒரு தலைவன் பேசுவான், தம்பி தமிழடியான் அவர்கள் நமது நல்ல தொண்டர்தான், ஆனால் எதற்காகவோ எதையோ எதிர்பார்த்து எதிரிகளின் பாசறைக்கு போய்விட்டான். மார்பில் போட்டு நான் வளர்த்த என் மகனைப் போன்ற அவன் என்னை எட்டி உதைத்து விட்டான், வஞ்சகம் செய்து விட்டான். என்றாலும் அவனை ஒன்றும் செய்து விடாதீர்கள், ஆத்திரத்தில் அவனை அடித்து விடாதீர்கள், கொதித்தெழுந்து அவனை கொன்று விடாதீர்கள் என்று தலைவன் பேசினால் அவனை தீர்த்து கட்டிவிடுங்கள் என்று தலைவன் விரும்புவதாக தொண்டர்கள் புரிந்து கொள்வார்கள். இது கூட ஒரு வகையில் வேண்டாம் என்று கூறி வேண்டியதை பெறுகிற யுத்திதான். வேண்டும் வேண்டும் என்பவர்களுக்கு கிடைப்பதைக் காட்டிலும் வேண்டாம் வேண்டாம் என்று விலகுகிறவர்களுக்கே தாம் வேண்டுகிற பல விஷயங்கள் வந்து சேர்கின்றன. பணம் பணம் என்று பலர் அலைவார்கள், ஆனால் அவர்களை பணம் வந்து சேராது. வேண்டாம் என்று இருப்பார்கள், பணம் அவர்களை வந்து சேரும். புகழும் அப்படித்தான். புகழுக்காக அலைகிறவர்களில் பலர் புகழ் பெறாமலேயே போய் சேர்ந்து விடுவார்கள். புகழுக்காக அலைவதைக் காட்டிலும் புகழ் தருகிற செயல்களில் ஈடுபட்டால் அதுவாகவே வந்து சேரும். புகழ் பாட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டவையோ பிழிந்தெடுத்து கொண்டவையோ தருகிற புகழ் ஒருபோதும் நிலைப்பதில்லை. புகழ் அதுவாக வர வேண்டும். எதுவும் தமக்கு வேண்டுமென்று வேண்டுவதிலும் மேலாக வேண்டும் பிறர்க்கென்று வாழ்வதில்தான் சிறப்பு இருக்கிறது. அடுத்தவர் மீது அன்பு காட்டுங்கள் என்கிற அறிவுரை போல என் மீது அன்பாயிருங்கள் என்று வேண்டுவது நாகரிகமாக இருப்பதில்லை. அடுத்த இலைக்கு பாயசம் ஊற்ற கேட்பதுதான் இன்றைக்கு பந்தி பண்பாடாக போற்றப்படுகிறது. அடுத்தவர்க்கு நம்மால் என்றால் நமக்கு பிறரால் என்பதுதான் உலக வழக்கு. வேண்டாம் என்று எதையும் விலக்குங்கள் அல்லது விலகி நில்லுங்கள், அவையெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். செல்வத்திலிருந்து விலகி செல்லுங்கள், செல்வம் வரும். புகழை விரும்பாதீர்கள், புகழ் வரும். ஒன்றை வேண்டி விரும்பி ஏமாறுவதைக் காட்டிலும் விலகி ஒதுங்கி நிற்கும்போது வந்து சேர்வதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இப்படித்தான் ஒரு மனநல நோயாளி மருத்துவரிடம் தொடர்ந்து சில மாதங்களாக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். பூரணமாக அவருக்கு குணமடைந்து விட்டதா என்று கண்டுபிடிப்பதற்காக தினந்தோறும் தன்னுடைய அறைக்கு வரச் செய்து அந்த மனநல மருத்துவர் அந்த நோயாளிக்கு ஒரு பரிசோதனை செய்வது வழக்கம். நோயாளிக்கு முன்னால் ஒரு 500 ரூபாய் நோட்டையும் ஒரு 100 ரூபாய் நோட்டையும் வைப்பாராம். பூரணமாக குணமடைந்த நோயாளிகள் 500 ரூபாயை எடுத்துக்கொள்வார்கள். குணமாகாதவர்கள் குறைந்த மதிப்புள்ள ரூபாய் நோட்டை பெரிதாக கருதி கொள்வார்கள். நம்முடைய கதாநாயகன் மனநலம் பாதிக்கப்பட்ட தோழர் தினந்தோறும் 100 ரூபாய் நோட்டையே எடுத்துக்கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருடைய மனைவி கேட்டாள், என்னங்க, உங்களுக்குத்தான் நன்றாக குணமாயிடுச்சே, 500 ரூபாயை எடுக்க வேண்டியதுதானே என்றபோது அந்த நலமான தோழர் சொன்னாராம், நான் 100 ரூபாயை எடுப்பதால் தான் தினந்தோறும் 100 ரூபாய் கிடைக்கிறது. என்றைக்கு நான் 500 ரூபாய் நோட்டை எடுக்கிறேனோ அன்றைக்கு நான் பூரணமாக நலமடைந்து விட்டேன் என்று டாக்டர் இந்த ட்ரீட்மெண்ட்டையே நிறுத்தி விடுவார், வருகிற பணமும் நின்றுவிடும் என்றபோதுதான் அவளுக்கு புரிந்தது கணவனுடைய யுக்தி.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.